Black and white நேயர்களுக்கு வணக்கம். நிகழ்ச்சியில் மூத்த பத்திரிகையாளர் திரு சுபேர் நம்முடன் இணைகிறார். வணக்கம் சார். கரூர் விவகாரம் ஒரு பக்கம், அது அரசியலில் விஜய்க்கு எந்த அளவுக்கு பின்னடைவு ஏற்பட்டிருக்குது, தேர்தல் அது எப்படி பிரதிபலிக்கும் அப்படின்னு ஒரு சைடு வச்சுக்கிட்டாலும், jananayagan படம் எப்படி பிரதிபலிக்கும் அப்படின்ற ஒரு கேள்வி இருக்குது. இதில் இன்னொரு பக்கம் நக்கீரன் கோபால் வந்து ஒரு புதுசாக ஒரு குண்டை தூக்கி போடுறாரு. கரூர் சம்பவமே jananayagan படம் ஷூட்டிங் தான் அப்படின்ற மாதிரி கொண்டு போகிறாரு. அந்த இடத்துல ஷூட்டிங் நடத்திருக்கிறாங்களா? ஏன்னா படம்லாம் எல்லாமே படப்பிடிப்பு முடிஞ்சு எடிட்டிங்லாம் முடிஞ்சு எல்லாம் தயாராக இருக்குது. இவங்க அந்த தேர்தலுக்காக தான் ஜனவரி மாதம் அப்படின்னு கொண்டாந்து நிறுத்திருக்கிறாங்க அப்படின்றாங்க. இப்போ அதுவே தவறான முடிவை எடுத்து விட்டார் அப்படின்றதெல்லாம் சோசியல் மீடியாவில் போயிட்டுருக்கு. ஏன்னா படம் முடிஞ்ச கையோடையே ரிலீஸ் பண்ணியிருந்தா கூட படமாவது ஒரு பெரிய சக்ஸஸை காட்டியிருக்கலாம். இப்போ படத்தை எப்படி பிஸ்னஸ் நடக்கும், தேட்டர்களை எப்படி வெளியிடுவாங்க, அது வெளியிடும்போது என்ன மாதிரி தாக்கம் தேட்டருக்குள்ளே ஏற்படும், அதை எப்படி ரசிகர்களை கண்ட்ரோல் பண்ண முடியும் அப்படின்லாம் ஒரு பயத்தில் தான் இருக்கும்போது திடீர்னு இந்த ஒரு சம்பவம் வந்திருக்குதுன்றது கரூர் இவ்வளோ பிரச்சனைக்கு மத்தியில் எப்படி அங்கே ஷூட்டிங் நடத்துறதுக்கு பிளான் பண்ணாங்க?
இல்லை, அதாவது சார், இந்த படம் வந்து கேவிஎன் ப்ரொடக்ஷன்ஸ் ஒரு கம்பெனி தயாரிக்கிறாங்க. அந்த படத்தினுடைய இணை தயாரிப்பாளராக ஜெகதீஷ் பழனிசாமின்னு ஒருத்தர் இருக்கார். அவர் யாருன்னா விஜயினுடைய நிழலாக கூட இருக்கிறார், மனசாட்சியாக கூட இருக்கிறார். பல நடிகைகளுக்கு அவர் தான் காஸ்டிங் பார்க்குறாரு. அவர் இந்த படத்தினுடைய கோ ப்ரொடியூசர். குறைந்த காலங்களில் இவ்வளோ பெரிய ப்ராஜெக்ட் கோ ப்ரொடியூசராக வந்தாருன்னா அப்போ யார் இவருக்கு பின்னாடி இருப்பாங்கன்னு தெரியும். விஜய் கூட இருக்கிறவர் அவர் தான் அந்த படத்தினுடைய கோ ப்ரொடியூசர். இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து ஆரம்பிக்கிறாங்க. படம் ஏப்ரல் மாதமே முடிஞ்சிருச்சு. இந்த படத்தை தீபாவளிக்கு இந்த படத்தை ரிலீஸ் பண்ணிருக்கலாம். அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, இது படம் வந்து ஒரு தெலுங்கு ரீமேக் படம், பகவந்த் கேசரின்னு ஒரு தெலுங்கு படம், பாலையா நடித்த படம். அந்த படத்தையே தான் அவங்க வந்து ரீமேக் பண்ணி அதை சில ஆல்ட்ரேஷன் பண்ணி பண்ணுறாங்க. அந்த படத்தை பொறுத்த வரைக்கும் எப்படின்னா, ஒரு பழங்குடி இனத்தை சேர்ந்தவர் ஒரு போலீஸ் ஆஃபீஸராக இருப்பார். அவர் ஒரு சின்ன பிரச்சனை வருது, அவர் போலீஸ் ஸ்டேஷனில் போகிறாங்க, ஜெயிலில் போட்டுறாங்க. ஜெயிலில் ஒருத்தர் இருப்பார். அவர் என்ன பண்ணுறாருன்னா, என் பொண்ணு ஒன்று இருக்குது, அதை எப்படியாவது மிலிட்டரியில் சேர்க்கணும், அதான் உன்னுடைய கடமைன்னு சொல்லிட்டு செத்து போயிடுவார். அவர் அந்த குழந்தையை எப்படி ஒரு ஃபிட்னஸ்லாம் கொடுத்து அந்த குழந்தை எப்படி மிலிட்டரியில் சேர்க்கிறாருங்கிறது அந்த பகவந்த் கேசரியுடைய கதை. அதில் சில ஆல்ட்ரேஷன்லாம் இவங்க பண்ணியிருக்காங்க. அது எப்படின்னா, பழங்குடியின காவலராக, பழங்குடியின மக்களினுடைய பிரதிநிதியாக அந்த காமிக்கக்கூடியது, பெண்களுக்கு அண்ணனாக இருக்கக்கூடிய, பாதுகாவலனாக இருக்கக்கூடிய ஒரு கேரக்டர். இது ரெண்டையும் மிக்ஸ் பண்றாங்க அந்த படத்தில். அதுக்காக தான் அந்த கதையை அவர் சூஸ் பண்றாரு. தேர்தல் நேரங்களில் அந்த படம் வருங்கிற மாதிரி பார்க்குறாங்க. இதுக்கிடையில அந்த படத்தினுடைய சில சேஞ்சஸ் பண்ணியிருக்காரு ஹெச் வினோத் டேரக்டர். பல சேஞ்சஸ் பண்ணி அதில் வந்து தேர்தலில் நிற்கிற மாதிரி, மக்கள் ஆர்ப்பரிச்சு ஓட்டு போடுற மாதிரியும், அதில் வந்து கடைசியில் ஜனநாயகனாக வெற்றி பெற மாதிரியும் ஒரு காட்சியெல்லாம் வச்சிருக்காங்க போல. அதில் உள்ள ஒரு வரக்கூடிய தகவல் வந்து படத்தில் நிறைய சேஞ்சஸ் நடந்திருக்கு. ஏப்ரல் மாதத்தோடைய இவருடைய படப்பிடிப்பு காட்சியெல்லாம் முடிஞ்சிருச்சு. தீபாவளிக்கு படம் ரிலீஸ் பண்ணிருக்கலாம். ஆனால் அதற்கு பிறகு ஒரு மக்கள் கூட்டம் கூட்டமாக வந்து ஓட்டு போடுற மாதிரியான காட்சிகளை எடுத்துருக்காங்க. விஜய் இல்லாமல் தனியாக மதுரையில் எடுத்திருக்காங்க. மதுரையில் ஒரு பெரிய கிரௌடை கூட்டி வரிசையில் நின்று மக்களுக்கு ஓட்டு போடுற மாதிரி, jananayagan டிஷர்ட் போட்டு போற மாதிரியான காட்சியெல்லாம் எடுத்திருக்காங்க. அப்போ ஏதோ ஒரு சீக்வன்ஸ் அந்த படத்தில் இருக்கு. ஒரு கிரௌட் காட்டுற மாதிரி, ஒரு ஓட்டு போடுற மாதிரி, மக்கள் திரண்டு வர்ற மாதிரி ஒரு சீக்வன்ஸ் படத்தில் இருக்குங்கிறது நம்ம கன்ஃபார்ம் தெரிஞ்சுக்கலாம். அது இருக்கு. இப்போ அதுக்கு என்ன சொல்றாருன்னா, மூத்த பத்திரிகையாளர் நக்கீரன் கோபால் அவர்கள் என்ன பண்றாருன்னா, அந்த karurstampede நடந்த சம்பவத்திலேயே திட்டமிட்டே தான் லேட்டாக வந்திருக்காரு. பார்த்தீங்கன்னா அங்கே ஒரு ஹை வோல்டேஜ் ஜென்ரேட்டர் நிற்கிது, நல்ல ஒரு ஹை வோல்டேஜ் லைட்ஸ், சினிமா யூஸ் பண்ணுற லைட்ஸ்லாம் மாட்டியிருக்காங்க. 12:30 மணிக்கு வரேன்னு நீங்கள் சொன்னவங்க சாயங்காலம் 6 மணிக்கு வர்றீங்க. அப்போ நீங்கள் இந்த கேப்பில் இவ்வளோ லைட்ஸ்லாம் வந்து முதல்ல ஃபிக்ஸ் பண்ணியிருக்கீங்கன்னா அப்போ நீங்கள் திட்டமிட்டே தான் வந்திருக்கீங்க. கிட்டத்தட்ட 63 ட்ரோன் கேமராஸ்லாம் ஷூட் பண்ணியிருக்கீங்க எல்லா ஆங்கிள்லையும். ஹைடெக் HD கேமராஸ்லாம் வந்து உங்கள் வண்டியிலையுமே முன்னாடி பின்னாடி மாட்டியிருக்கீங்க. இதெல்லாம் வந்து படத்துக்கு ஃபுட்டேஜ் யூஸ் பண்ணுறதுக்கு vijay ஒருவேளை அந்த படத்தில் நடந்து வர்றப்ப, இந்த காட்சியெல்லாம் படத்தில் தேவைப்படுறப்ப பயன்படுத்த போகிறாங்க, அதுக்காக தான் எடுத்திருக்கிறாங்கிற ஒரு குற்றச்சாட்டை வைக்கிறார். ஆனால் அதை வந்து நம்ம அவ்வளோ ஈஸியாக வந்து கடந்து போக முடியாது. சொல்கிறவர் ஒரு மூத்த பத்திரிகையாளர், ஒரு புலனாய்வு பத்திரிகையாளர், எல்லா மாவட்டத்தையும் ரிப்போர்ட்டர் வச்சிருக்கிறாரு. அவர் சொல்ற விஷயங்களை கனெக்ட் பண்ணி பார்க்குறப்ப இது இருக்குமோங்கிற ஒரு சந்தேகம் வலுவாக இருக்கு. ஏன்னா சினிமா ஜென்ரேட்டரை கொண்டு வந்து நீங்கள் காலையில வைக்கிறீங்க, மதியானம் 12:30 மணிக்கு நடக்கக்கூடிய நிகழ்ச்சிக்கு எதுக்கு ஜென்ரேட்டர் நீங்கள் ப்ரீவியஸாகவே கொண்டு வந்து வைக்கிறீங்க? அது மட்டும் இல்லாமல் இவ்வளோ லைட்ஸை கொண்டு வந்து எதுக்கு அந்த இதை சுற்றி வைக்கிறீங்க, அவங்க வேனை சுற்றி வைக்கிறீங்க? அதுக்கு பிறகு வந்து இத்தனை ட்ரோன் கேமராஸ் எதுக்கு வைக்கிறீங்க? அந்த ட்ரோன் கேமராவுடைய ஃபுட்டேஜில் ஆட் இருக்கு, யார் ட்ரோன் கேமரா வச்சு எடுத்தா? கிட்டத்தட்ட 60 ட்ரோன் கேமரான்றாங்க. அப்போ இதெல்லாம் வந்து பார்க்குறப்ப அந்த கிரௌடை வந்து jananayagan படத்துக்கு ஏதோ ஒரு shorts க்கு பயன்படுத்துறதுக்கு எடுத்திருக்காங்கிற ஒரு சந்தேகம் வலுவாக இருக்கு. இது ஒரு பக்கம் இருந்தால் கூட படம் இப்போ வந்து ஜனவரி மாதம் 9ஆம் தேதி பொங்கலுக்கு ரிலீஸ் பண்றதுக்கு அவங்க தயார் பண்ணிட்டாங்க. இப்போ அந்த படத்தை வாங்கிய ஒரு தயாரிப்பாளர் ரோமியோ பிக்சர்ஸ் ராகுல் அப்படிங்கிறவர் வந்து இப்போ அந்த படத்தை வந்து வெளியேறிட்டாரு அப்படிங்கிற ஒரு தகவல் இருக்கு. இப்போ அந்த படம் தமிழ்நாடு தியேட்டருக்கு அவர் வாங்கியிருந்தார், கோட் அவர் தான் வாங்கியிருந்தாரு. அதுக்கு அப்புறம் நிறைய படங்கள், பெரிய பெரிய படங்கள் அவர் தான் வாங்கி டிஸ்ட்ரிபியூட் பண்றாரு. அவர் இந்த படத்தை வந்து வெளியேறிட்டார் அப்படின்னு சொல்றாங்க. இதுக்கு ரெண்டு தகவல் சொல்றாங்க. என்ன சொல்றாருன்னா, அவர் redgiant டுக்கு நெருக்கமாக கூடிய இருந்தவர், அதனால vijay அவர் கொடுக்க கூடாதுன்றாங்கன்னு ஒரு தகவல் சொல்றாங்க. இன்னொரு தகவல் என்ன சொல்றாங்க, இந்த கரூர் ஸ்டாம்பேடுக்கு பிறகு மக்கள் மத்தியில் ஒரு பெருசா இந்த படத்துக்கு ஒரு எதிர்க்காது, ஒரு எதிர்ப்பு மனநிலை வந்துருச்சு vijay மேல, படத்தை பெரிய அமௌண்ட் கொடுத்து வாங்கி போட்டு நமக்கு லாஸ் ஆயிரும் வேணான்றதுனால அவரே விலகிட்டாரு அப்படிங்கிற ஒரு தகவல் வருது. ஆக மொத்தம் அவர் இப்போ இந்த படத்துல இல்லை, இந்த டிஸ்ட்ரிபியூஷன் வந்து வெளியே வந்துட்டார். இப்போ வேறு ஒரு டிஸ்ட்ரிபியூட்டர்கிட்ட கொடுக்கலாமா இல்லை படத்தை பிரித்து பிரித்து விற்கலாமாங்கிற மாதிரி ஒரு வேலை போய்கிட்டு இருக்கிறதாக தகவல் வருது. இந்த ஜனநாயகனை சுற்றி இவ்வளவு சர்ச்சைகள் போது இதுக்கிடையில் நேரடியாக விஜயே வந்து பிஸ்னஸ் பேசுகிறாரு. ஒன்றும் ஓடிடியும் படம் விற்கல, சேட்டலைட்டும் பெருசாக விற்கல, தமிழ்நாடு தேட்டருக்களும் ஒன்றும் பெருசாக விற்கல, படம் கொடுக்கல. அப்போ எல்லா பிஸ்னஸையுமே இப்போ அவரே நேரடியாக இறங்கி பண்ணுறாரு அப்படிங்கிற மாதிரி ஒரு தகவல் வந்துட்டு இருக்கு.
இதற்கு முன்னாடி படங்களில் ஏதாவது ஒரு தோல்வி அடைஞ்சிரு, அதுக்கப்புறம் ஒரு படத்தை ஹிட் கொடுத்து அப்புறம் அரசியல்னா கூட பரவாயில்ல. அரசியல் கட்சி தொடங்கியாச்சு, தேர்தல் வந்து ஏப்ரல் மாதம் ஃபேஸ் பண்ணி ஆகணும், ஜனவரியில் படம் ரிலீஸ்னு வச்சுருக்குறோம். படத்தில் இவ்வளோ சிக்கல் வச்சு ஒரு வேளை இந்த கரூர் இன்சிடென்ட்டுக்கு அப்புறம் படம் அந்த அளவுக்கு பெருசாக பூஸ்ட் ஆகலைன்னு வச்சுங்க, ஓடலைன்னா அதுவே பெரிய பின்னடைவாக ஏற்பட்டுறாதா விஜய்க்கு? இது
கண்டிப்பாக கண்டிப்பாக. அதாவது என்னென்னா, இந்த படம் வந்து இந்த கரூர் இன்சிடென்ட் நடக்காமல் இருந்துச்சுன்னா படத்துக்கு ஒரு பெரிய எதிர்பார்ப்பு இருக்கும். ஏன்னா எல்லாரும் பார்ப்பாங்க. ஒரு அரசியல் கட்சி ஆரம்பிச்சதுக்கு பிறகு முதல் முதல்ல வரக்கூடிய படம், இந்த படத்தில் ஏதாவது அரசியல் பேசியிருப்பார், ஒரு கொள்கை சார்ந்த விஷயங்கள் பேசியிருப்பார், பஞ்ச் டைலாக் இருக்கும், யார் நோக்கி பேசுகிறாருன்னு அதுக்கு ஒரு பெரிய இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும்.
பஞ்ச் டைலாக்லாம் இருக்கும்.
எல்லாருமே பார்ப்பாங்க. எல்லாரும் காமனாக அரசியல் ஓரளவுக்கு தெரிஞ்சவங்களா இருக்கட்டும், சினிமா ரசிகர்களாக இருக்கட்டும், எல்லாரும் பார்ப்பாங்க. அப்படி ஒரு எதிர்பார்ப்பு அந்த படத்துக்கு இருந்துச்சு.
அது இல்லாமல் விஜயோட கடைசி படம் அப்படின்ற ஒரு
அந்த கூடுதலான ஒரு சிறப்பு அந்த படத்துக்கு. அதே கடைசி படம் ஏதாவது சென்ட் ஆஃப் மாதிரி ஏதாவது பண்ணியிருக்காங்களா படத்துலங்கிற ஒரு கூடுதல் தகவல் இருக்கும். ஆனால் இந்த கரூர் இன்சிடென்ட்டுக்கு பிறகு நடிகர் விஜய்க்கு மேல இருந்த இமேஜே சதஞ்சு போயிருக்கு. ஏன்னா அவர் நடந்து கொண்ட விதம், அந்த சம்பவத்துக்கு பிறகு அவங்க தொடர்ந்து நடந்த அதை கையாண்ட விதம்
அரசியல்வாதியா இமேஜ் டெவலப் ஆகிறதுக்குள்ளேயே நடிகரோட இமேஜ் டேமேஜ் ஆயிடுச்சு.
கண்டிப்பாக இமேஜ் டேமேஜ் ஆயிடுச்சு இந்த படத்தில். ஏன்னா இந்த கரூர் இன்சிடென்ட்ல வந்து கேரளா ஊடகங்கள்லாம் பார்த்தீங்கன்னா பயங்கர ட்ரோல் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அதாவது வந்து நிஜத்துல தான் ஹீரோ, ரியல்ல வந்து ஜீரோ, இவர் ஹீரோ கிடையாது அப்படின்னு கேரளா ஊடகங்கள் வந்து ட்ரோல் பண்ணக்கூடிய அளவுக்கு இன்னைக்கு போயிடுச்சு. அப்போ இது வந்து ஹீரோ இமேஜுங்கிற ஒரு பிம்பத்தை கட்டமைச்சு வச்சிருந்தால எஸ்எஸ்சி, அந்த பிம்பம் உடஞ்சி போச்சு. இன்னைக்கு வந்து என்ன பண்ணாலுமே நீலாம் வந்து இப்போ அந்த ஒரு சீன் இருக்கு வச்சுங்க, jananayagan படத்தில் ஒரு காட்சி இருக்கு, ஒரு ஏதாவது ஒரு முக்கியமான ஒரு ஒருத்தரை போட்டு அடிக்கிற மாதிரி, அப்புறம் தேட்டரில் கமெண்ட் அடிப்பானே, நீ அந்த கூட்டத்தை பார்த்து ஓடணும் வந்தானா அப்படின்னு கேட்ட ஆரம்பிச்சானே, அதில் ரெண்டு பேர் கேட்க தான் செய்வான். அப்போ ஒட்டுமொத்தம் அந்த ஹீரோ இமேஜே வந்து இந்த இன்ஸ்டன்ட்ல இவருக்கு சரிஞ்சிருக்குங்கிறதான் பார்க்கணும். அது வந்து படத்துலையும் கண்டிப்பாக எதிரொலிக்கும், தேட்டர்லையும் எதிரொலிக்கும்.
இப்போ ஒருவேளை நீங்கள் சொல்கிற மாதிரி ஓடி ஒளிஞ்சவர் தானன்ற கமெண்ட்லாம் வரதை விட படத்தில் இவருக்கு ஒரு வலிமை சேர்க்கிறதுக்காக வைக்கப்பட்டிருக்கிற வசனங்கள்லாம் கூட இந்த சம்பவத்தோட கனெக்ட் பண்ணும்போது அதுவே ஒரு காமெடி வசனம் மாதிரி ஆயிடுமா?
ஆமாம் ஆமாம், கண்டிப்பாக பேசுவாங்களே. இப்போ தேட்டரில் vijay ரசிகர் மட்டும் பார்க்க மாட்டான், எல்லாரும் பார்ப்பாங்க. இப்போ சோசியல் மீடியா காலம் எல்லாத்தையுமே கிரிட்டிக் பண்ணக்கூடிய நிலைமையில இருக்கிறோம். இப்போ அந்த படத்தில் ஒரு பஞ்ச் டைலாக் பேசாரு வச்சுங்க, நான் அடிச்சா பொறி கலங்கும், நான் அடிச்சா தாங்க மாட்டேன் அப்படின்னு ஏதாவது ஒன்று சொல்றான்னு வச்சுங்க, காப்பாற்றுவேன்னா நீ எங்கே காப்பாற்ற போகிற தேட்டரில் கத்திட்டு என்ன பண்ணுவீங்க?
இல்லை நான் வந்து காப்பாற்றுவேன் 100 பேர்.
இது ட்ரோல் அப்படி மாறிடும். அது ஒரு பெரிய ஆபத்து இருக்குது. அதனால தான் பிஸ்னஸ் சைடில் இந்த படத்துக்கு ஒரு பெரிய வீக்கு. அப்போ இந்த ஹீரோ இமேஜே இந்த ஒரு சம்பவத்துக்காக அவருக்கு பெரிய அளவில் உடஞ்சி நிற்கிது, அதான் உண்மை. ஆனால் இது எப்படி இன்னொரு 3-4 மாதத்துக்குள்ள சரி பண்ணி இவருடைய அடுத்தடுத்த ஆக்ஷன் எப்படி இருக்க போகுதுன்னு தெரியல. இதுக்கிடையில் அரசியல் ரீதியான கூட்டணி பேச்சுவார்த்தைகள் மாற்றங்கள்லாம் கூட இருக்குது. அந்த பக்கம் போனால் அது ரொம்ப பின்னாடியா இருக்கும்.
3-4 மாதத்துல அரசியலை அவர் எப்படி டெவலப் பண்ணுறாரோ இல்லையோ, இந்த படத்தில் ஏதாவது கொஞ்சம் நகாசு வேலையெல்லாம் பண்ணி அந்த மாதிரியான ரொம்ப கிரிட்டிக் இதில் போய் மாட்டிக்காத அளவுக்கு ஏதாவது பண்ண முடியுமா?
கண்டிப்பாக பண்ணுவாங்க, கண்டிப்பாக. ஏன்னா இன்னைக்கு முதல்ல அந்த பிரச்சனையிலேருந்து அவங்க ஒன்றும் வெளியே வரல.
ஏன்னா இப்போ சந்திரமுகியில் வந்து ஒரு முக்கியமான காட்சியில் பிரபு வந்து என்ன கொடுமை சரவணன் பேசுகிற அந்த டயலாக்கு அது ஒரு காமெடியாக மாறி போயிடுச்சு. அந்த மாதிரி இந்த படத்துக்கு அப்படி ஏதாவது வாய்ப்பு இருக்குமான்னு கேட்குறேன்.
இல்லை, கண்டிப்பாக இதில் எல்லாம் எதை பேசினாலுமே அவங்களுக்கு காமெடியாக தானே பார்ப்பாங்க. இப்போ இந்த படத்தில் உதாரணத்துக்கு ஒரு பஞ்சு டைலாக் பேசுறாரு, மக்களுக்கு ஏதாவது பிரச்சனை நான் வருவேன் அப்படின்னு, நான் வர்றேன், நான் உங்கள் vijay ஏதாவது பேசாரு வச்சுங்க, அது அப்படி ட்ரோல் ஆகும். நீ எங்கே வர்ற, வீட்டை விட்டு வர்றதுக்கே 10 நாள் ஆகுமா தேட்டரில். இந்த சீன் எடுத்து போட்டு சோசியல் மீடியாவில் ட்ரோலாக மாறும். அப்போ ஒட்டுமொத்தமாக ஒரு நடிகர் இமேஜாக இருந்த அந்த இமேஜே இன்னைக்கு சரிஞ்சு போயிருக்கு. இது எப்படி நீங்கள் சொன்ன மாதிரி ஒன்றும் அந்த படத்தில் கட்டிங் கொட்டிங் வேலையெல்லாம் பார்த்து படத்தை ட்ரிம் பண்ணி மற்ற டிங்கரிங்லாம் பார்த்து கீத்து கொண்டு வருவாங்கன்னு நினைக்கிறேன். ஆனால் பிஸ்னஸ் சைடில் இந்த படம் வெளியே வருவதற்காக மிகப்பெரிய ஒரு சிக்கலை jananayagan சந்திச்சிருக்கு.
ஜனநாயகனா இல்லை தொடக்கத்தில் இருந்த நாளைய தீர்ப்பா அப்படின்ற அளவுக்கு வந்து vijayக்கு படமும் ஒரு சக்ஸஸ்ஃபுல்லாக போய் நிற்கணும், நடிகர் இமேஜையும் காப்பாற்றி ஆகணும், அரசியல் ரீதியாக அதை நிலைநிறுத்தினால்தான் இதற்கு ஒரு வழி பிறக்கும் அப்படின்ற மாதிரி தான் தெரியுதா?
ஆமாம் சார், கண்டிப்பாக. ஏன்னா இது கடைசி படம், ஒரு சென்ட் ஆஃப் கொடுக்க வேண்டிய படம் மாதிரி இருக்கும். அப்போ கடைசி படமாக ஒரு பெரிய பிளாக் பஸ்டர் கொடுத்தா தான் அவருக்கு மரியாதை. கடைசி படம் தோல்வி படமாக இருந்தால் என்ன பண்ணுவீங்க? அது ஒன்று. ஆனால் இதெல்லாம் வெளியில் சொல்கிறத பார்த்தப்ப கண்டிப்பாக அடுத்த படம் நடிக்க போகிறதுங்கிறது தான் உறுதி. ஏன்னா இன்றைக்கி இருக்கக்கூடிய அரசியல் சூழ்நிலை, நடந்துக்கிட்ட சம்பவங்கள்லாம் பார்க்குறப்ப அடுத்த படம் கண்டிப்பாக ஜனநாயகனுக்கு பிறகும் நடிக்கத்தான் போகிறார். ஏறக்குறைய அதான் கண்ணு கட்டிய தூரம் வரைக்கும் அதான் தெரியுது. அப்படிங்கும் போது அப்படியுமே ஒரு இமேஜ் உங்களுக்கு பாதிக்கும். இது வரைக்கும் வந்து ஒரு மாஸ் ஹீரோவாக உருவாக்கி வச்சிருந்த இமேஜை இந்த கரூர் சம்பவம் போட்டு உடச்சிருச்சு. தேர்தல் முடிஞ்சிருச்சு சார், இது தனியாக நிற்கிறாரு, ஏதோ கொஞ்சம் கொஞ்சம் பெர்சன்டேஜ் வாங்குறாரு, அடுத்த படம் பண்ணிக்கலாம்னு போறாரு அப்படின்னா கூட இந்த கிரேஸ் அவருக்கு இருக்காது.
பிஸ்னஸ் ரீதியாகவும் பாதிப்பு வரும்.
பிசினஸ் ரீதியாகவும் பாதிப்பாக இருக்கும், பெரிய ப்ரொடியூசர்ஸும் உள்ளே வர மாட்டாங்க. தேர்தல் முடிவுங்கிறது ஒரு விதமான சேலஞ்ச். தேர்தல் தோல்வி ஆகி போச்சுன்னா திருப்பி திரைப்படத்துறையில் அவர் தன்னை வந்து ப்ரூஃப் பண்ணுறதுக்கு திருப்பி ஆரம்பிக்க வேண்டியது இருக்கும் ஃபர்ஸ்ட்லேருந்து. தேர்தல் முடிவில் வந்து அங்கேயும் திருப்பி ஆரம்பிக்க வேண்டியது இருக்கும். ரெண்டுலேயுமே ஒரு மிகப்பெரிய ஒரு சேலஞ்சிங்கான இடத்துல இன்னைக்கு vijay நின்றுட்டு இருக்கிறார்.
இந்த தீபாவளிக்கு ஏற்கனவே ஒரு பெரிய ஸ்டார் வேல்யூ உள்ள படங்கள்லாம் பெருசாக இல்லை அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயம் இருந்தது. ரசிகர்களுக்கு அது ஒரு பெரிய ஏமாற்றமாக இருந்திருக்குமா இந்த தீபாவளி?
இல்லை, dhurvvikram நடிக்க mariselvaraj டைரக்ட் பண்ண ஒரு படம், அதான் bison படம். அது ஒரு முக்கியமான படம். இந்த மாடிபுடி வீரர்களை பற்றிய ஒரு கதை, ஏறக்குறைய வந்து சொல்லப்பட வேண்டிய கதை தான். ஓட வர்றப்ப நிறையா ஒரு இது வந்து ஒரு பேசப்படக்கூடிய ஒரு விஷயமா இருக்கும் அந்த படம். அதுக்கு பிறகு pradeepranganathan ஒரு பெரிய ஹிட்டு, lovetoday dragon 2 back to back ஒரு பிளாக் பஸ்டர் கொடுத்துட்டு ஒரு படம் பண்ணுறாரு. அவர் 2 படம் பண்ணி வச்சிருந்தார். எல்ஐகேன்னு ஒரு படம் கிட்டத்தட்ட 2 வருஷத்துக்கு முன்னாடி ஆரம்பிக்கப்பட்ட படம், vigneshsivan டைரக்ட் பண்ண படம். அது வந்து ஒரு டைம் ட்ராவல் படம். 2040 சென்னை எப்படி இருக்குங்கிற மாதிரி படம் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். அந்த ப்ரொமோலாம் வந்துச்சு, ட்ரெய்லர்லாம் வந்துச்சு, நல்லா இருந்தது. அந்த படம் தான் முதல்ல ரிலீஸ் ஆக வேண்டியதாக இருந்துச்சு. ஆனால் பார்த்தீங்கன்னா இப்போ மைத்ரி மூவி மேக்கர்ஸ், இந்த குட் பை லக்கடி தயாரித்த தயாரிப்பாளர், அவங்க வந்து இப்போ dude னு ஒரு படம் பண்ணி வச்சுட்டு இருக்காங்க. அந்த படத்தை தான் அவங்க கொண்டு வர்றாங்க. அவங்க சொல்கிற தரப்பு என்ன சொல்கிறாங்கன்னா, 2 தரப்பும் உட்காந்து பேச்சுவார்த்தை நடந்திருக்கு. dude கம்பெனியும் லலிதோடைய கம்பெனியும். அவர் என்ன சொல்லியிருக்காரு, இல்லை இந்த படத்தை வந்து நாங்கள் ரிலீஸ் பண்ணி ஆகணும், ஆல்ரெடி மைத்ரி மூவி மேக்கர்ஸ்க்கு மிகப்பெரிய லாஸில் இருக்காங்க, குட் பை லக்கடி லாஸ், அதுக்கு பிறகு ஒரு படம் லாஸு, அதனால் வந்து இந்த படத்தை நாங்கள் பெரிய அளவில் இன்வெஸ்ட் பண்ணிட்டோம், படத்தை ரிலீஸ் பண்ணி ஆகணும், பிரதீப் ரங்கநாதனுக்கு ஒரு பிஸ்னஸ் இருக்குது, நாங்கள் தீபாவளிக்கு வர்றோம் அப்படின்னு ஒரு வழி இல்லாமல் அவங்க தீபாவளிக்கு வர்றாங்க. இவங்க டிசம்பருக்கு தள்ளி வச்சுட்டாங்க. இந்த எல்ஐகே படத்தை டிசம்பருக்கு தள்ளி வச்சுட்டாங்க. இந்த படம் வந்து இப்போ வருது. ஒரே நேரத்தில் 2 படம் வர்ற மாதிரி கூட ஒரு போட்டி இருந்துச்சு. இப்போ அது மாறி போய் இப்போ வந்திருக்கு. இப்போ தீபாவளிக்குங்கிற அதிகாரப்பூர்வ அறிவிப்பில் இந்த 2 படம் வந்து அதிகாரப்பூர்வமாக இருக்குது. இன்னும் சில படங்கள் பேச்சுவார்த்தைகள் இருக்கிறாங்க. எந்தெந்த படங்கள் வரப்போகுதுன்னு தெரியல.
இந்த ட்ரெய்லர் இன்றைக்கி dude இது வந்திருக்குது, எப்படி இருக்குது சார் இது?
pradeepranganathan வேற ஒரு தளத்துக்கு போகிறார், ஆக்ஷன் ஹீரோவாக அவதாரம் எடுக்கிறார். அது எந்த அளவுக்கு அவர் கை கொடுக்க போகுதுங்கிறது தெரியலை. ஏன்னா முதல்ல ஓடின 2 படமுமே அந்த கதைக்காக ஓடின படம், பிரதீப் ரங்கநாதனுக்காக ஓடல. லவ் டுடேங்கிறது அப்புறம் இப்போ நீங்கள் லேட்டஸ்ட்டாக உள்ள காதல் எப்படி இருக்குது அப்படிங்கிற ஒரு படம். அந்த dragon படமே வந்து அதுக்குள்ளே ஒரு ஃபேமிலி சென்டிமெண்ட் இருந்துச்சு அப்படிங்கிறதுனால அந்த படமும் போச்சு. அந்த 2 படத்தில் யார் நடிச்சிருந்தாலும் போயிருக்கும். இப்போ எடுக்கிறது வந்து என்ன பண்ணுறாருன்னா, அவர் ஆக்ஷன் படம் தான் கேட்குறாரு. கதையே ஆக்ஷன் படமாக எனக்கு சொல்லுங்கள், நான் அடித்தாலும் அடி வாங்கணும் அப்படிங்கிற மாதிரி இறங்கியிருக்கிறாரு. அதனுடைய பரிசாத்த முயற்சியாக தான் இந்த படம் பண்ணுறாரு. நம்ம இந்த dude அது எப்படி மக்கள் ஏற்றுக்கிற போகிறாங்க அப்படின்னு தெரியல. தமிழ்நாட்டுடைய சாபக்கேடு போல் 2 படம் அடித்தோம், நான் அடுத்த படம் நான் வந்து ஆக்ஷன் ஹீரோ, அதுக்கு அடுத்து நான் வந்து முதலமைச்சர் அப்படின்ற மாதிரி இவரும் அந்த திசையை நோக்கி போக ஆரம்பிச்சிருக்காரு. மக்கள் அதை எப்படி ஏற்றுக்கிற போகிறாங்க தெரியல. ஆனால் அந்த டேரக்டர் என்ன சொல்றாரு, இது வந்து சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துக்கு பண்ணி வச்சிருந்த கதை, நான் அதை வந்து அப்படியே இவருக்கு பண்ணியிருக்கேன் அப்படின்றாப்புல. அப்பயே நமக்கு தூக்கி போட்டுருச்சு, ஐயோ அப்பா, ஒரு மாஸ் ஹீரோவுக்கு பண்ண கதையும் ஒரு அப்கமிங் ஹீரோவுக்கு பண்ண கதை எப்படி மேட்ச் ஆகும், அதுவே ஒரு குழப்பமா இருக்கு. அது பாப்பா என்ன பண்ணி வச்சிருக்கிறாங்கன்னு தெரியல.
இப்போ nayandhara இண்டஸ்ட்ரிக்கு வந்து 22 ஆண்டுகள் ஆயிடுச்சுன்றது குறிப்பிட்டிருக்காங்க. சினிமா உலகத்தை இப்படி தான் காதலிக்கிறதுக்கு அப்படின்ற மாதிரியான ஒரு முடிவெல்லாம் இல்லாமல் வந்தது அப்படின்ற மாதிரி அவங்க சொல்கிறாங்க. இன்றைக்கி சினிமா, shorts, கேமரா இப்படியே லைஃப் வந்து 22 வருஷம் ஓடிடுச்சு. 22 ஆண்டுகளில் தொடர்ச்சியாக ஒரு கதாநாயகி அந்த அந்தஸ்தை அவங்க தக்க வச்சிருக்கிறாங்க.
தக்க வச்சுட்டு இருக்காங்க.
அப்படியே nayandhara கதாநாயகி அந்த ஸ்டோரி.
இல்லை, அவங்க இவ்வளோ தூரம் வந்தது பெரிய விஷயம். ஏன்னா கதாநாயகிகள் வந்து கடந்த ஒரு 30 வருஷத்தில் ரொம்ப லாங் ஸ்டாண்டிங் யாருமே இருந்ததில்லை. ஒரு trishaவும் nayandharaவும் மட்டும் தான் எனக்கு தெரிஞ்சிருக்காங்க. மற்ற அந்த காலகட்டங்களில் வந்தவங்கலாம் நிறைய பேர் போயிட்டாங்க. பர்சனல் லைஃப்பில் nayandharaவுக்கு ஏகப்பட்ட அடி. ஒரு 30 வருஷத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா நான் அந்த நடிகை தற்கொலை, காதல் ஏமாற்றிட்டான், காதல் தோல்வி தற்கொலை நிறையா வரும். அதெல்லாம் வந்து அவங்க தாண்டி வந்தாங்க. அது ஒரு பெரிய சேலஞ்ச். ஒரு ஏகப்பட்ட விமர்சனங்கள், ஏகப்பட்ட காதல்கள், ஏகப்பட்ட பிரச்சனைகள் எல்லாம் வந்து ஒரு கட்டத்துக்கு மேலே ராஜாராணிக்கு முன்னாடி வந்து அவங்க அவ்வளோதான் ஃபீல்ட் அவுட்டுன்னு நினச்சாங்க.
ஏகப்பட்ட விமர்சனங்கள்,
அதுக்கு ராஜாராணியில் வந்து திருப்பி வந்துச்சு வந்தாங்க. அப்போ பர்சனல் லைஃப்லேயுமே மிகப்பெரிய ஒரு போராட்டத்தை சேலஞ்சை உருண்டு பண்ணி தனியாக எந்த பின்பலமும் இல்லாமல் வந்து சினிமா இண்டஸ்ட்ரியில் இன்றைக்கி இவ்வளோ பெரிய ஒரு உயர்ச்சியில் இருக்கிறாங்க அப்படின்னா அவங்களுடைய திறமை தான். மிகப்பெரிய ஒரு திறமை. அவங்க பிரச்சனையை ஃபேஸ் பண்ண விதம், பிரச்சனையை அணுகிய விதம். சில பேர் உடஞ்சி போயிடுவாங்க. ஒரு பிரச்சனை வந்தோடனே உடஞ்சி போயிடுவாங்க, ஃபீல்டு விட்டு போயிடுவாங்க, வேறு தப்பான முடிவு எடுத்துருவாங்க. அதெல்லாம் கிராஸ் பண்ணி கிராஸ் பண்ணி தாண்டி வந்து இன்றைக்கி 22 வருஷம் சினிமாவிலையும் சரி லைஃப்லையும் சரி நடந்த நிறையா பிரச்சனைகளை தாண்டி வந்திருக்கிறாங்க. உண்மையிலேயே ஒரு பெரிய வளர்ச்சி தான் அது. 1000 விமர்சனங்கள் இருந்தாலும் ஒரு தனி மனிதனாக, ஒரு பெண்ணாக வந்து இந்த இண்டஸ்ட்ரிக்குள்ளே எந்த பக்கபலமும் இல்லாமல் உள்ளே வந்து பல தோல்விகளை, பல பர்சனல் லைஃப்பில் நடந்த பல பிரச்சனைகளை தாண்டி அங்கே நிற்கிறாங்கும் போது உண்மையிலேயே ஒரு பெரிய வளர்ச்சி தான் அது.
நன்றிங்க சார்.